ஹலோ மக்களே, ஒரு இன்பமான செய்தி தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறது தான் இந்த வீடியோ. ஆமாங்க, இந்த வண்டியில் ஓட்டுறதுக்கு வந்து நம்ம பழகுனர் உரிமம் வாங்குவோம் இல்லைங்களா, அதாவது LLR. அது இத்தனை நாள் நம்ம எப்படி வாங்கிட்டு இருந்தோம்? நம்ம driving school போவோம். அங்கே போயிட்டு அந்த ஏஜென்ட் என்ன அமௌண்ட் சொல்கிறாரோ அந்த அமௌண்ட்டை நம்ம கொடுத்து அவர் சொல்கிற வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தோம். இதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களுக்கு பயங்கரமான பாதிப்புகள் இருந்தது. எந்த விதமான பாதிப்புன்னு கேட்டிங்கனாக்கா, அதிகமான தொகை கொடுக்க வேண்டியதாக இருந்தது. ஸோ இதையெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும், இதை வந்து அரெஸ்ட் பண்ணணும், இந்த பிரச்சனையை வந்து ஒரு முற்றுப்புள்ளி கொண்டு வரணுன்றதுக்கு வேண்டி தமிழக அரசு என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு டிரான்ஸ்பரண்ட் சிஸ்டமை கொண்டு வந்திருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது நாளை முதல், அதாவது 13 மார்ச் 2024 முதல் யாருக்கெல்லாம் வந்து driving licence, அந்த ஓட்டுநர் உரிமம் பழகுவதற்கான உரிமம் வேணுமோ, LLR வேணுமோ, அவங்க அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற e sevai மையத்துக்கு போனால் போதுங்க. அங்கே போயிட்டு தன்னுடைய விவரங்களை அவங்ககிட்ட சொன்னாங்கக்கா, அவங்க உங்களுக்கு வேண்டி அந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி உங்களுக்கு ஒரு பிரிண்ட் அவுட்டும் எடுத்து கொடுத்துருவாங்க. இதுக்கெல்லாம் ஆகிற செலவு எவ்வளோ தெரியுங்களா? வெறும் 60 ரூபா தான். ஆமாங்க, 60 ரூபா நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா போதும், அழகாக உங்களுக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்லப் பண்ணி உங்களுக்கு LLR print எடுத்து கொடுக்குறது வரைக்கும் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியாக வந்துருச்சு. இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு மிக சிறந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்குது, ஒரு டிரான்ஸ்பரண்ட் சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கு. இது எல்லாரும் கண்டிப்பாக வரவேற்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.